Hi friends, welcome to Arukalai Samayal. அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எழுபத்தி எட்டு வருஷம் ஆயிடுச்சுங்க நம்ம சுதந்திரம் அடைஞ்சி. அப்பாடி, எழுபத்தெட்டு வருஷம். அப்போ வந்து நம்ம தாத்தா காலத்துலேயே சுதந்திரம் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. ஓடு ஓடுன்னு ஓடி எழுபத்தெட்டாவது வருஷம் இருந்திருக்கோம். யார் யாருக்கு எழுபத்தெட்டு வயசு நடக்குதோ அவங்கெல்லாம் வந்து சுதந்திரத்துலேருந்து இருக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை. நமக்கெல்லாம் அந்த அளவுக்கு இன்னும் வயசு வரல. வயசு வரும்போது பார்ப்போம், ஓகேவா? அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சுதந்திரமாக ஹாப்பியாக இருங்க. இந்த வாரத்து இன்னையிலேருந்து திங்கக்கிழமை வரைக்கும் அஞ்சு நாள் லீவுங்க. ஸ்கூலு காலேஜு எல்லாமே அஞ்சு நாளைக்கு லீவாம். ஆனால் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் தான் லீவு. நாளைக்கும் ஆஃபீஸு, சனி ஞாயிறு வழக்கம் போல் லீவு, திங்கக்கிழமையும் ஆஃபீஸுன்னு சொல்லிட்டான் பையன். ஒரு நாள் தான் லீவு, என்னடி பண்ணுறது அப்படின்னு. ஜிம்முக்கு போயிட்டு வரும்போது நான்வெஜ் ஏதாவது எடுத்துகிட்டு வாடி, அப்போ ஏதாவது சமைச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா இன்றைக்கி சுதந்திர தினத்துக்காக நம்ம நான்வெஜ் சாப்பிட்லாம், அதில் தப்பு இல்லை. நாளைக்கு வெள்ளிக்கிழமை வேறு, அதுலேயும் ஆடி வெள்ளிக்கிழமை லாஸ்ட்டு வெள்ளிக்கிழமை வேறு, அது இல்லாமல் வரலட்சுமி விரதம் வேறு. சரியா? சுமங்கலி பெண்களாம் அவங்கவுங்க ஹஸ்பண்டு நல்லா இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு நாளாவது அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. ஏன்னா அவங்க தான் காலம் முழுக்க நம்ம காலில் விழுந்து கிடக்குறாங்க, அது வேறு விஷயம். வரலட்சுமி விரதத்தன்னைக்கு கண்டிப்பாக எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கார்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அன்னைக்கு ஒரு நாளைக்காவது அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும், ஓகேவா? நாளைக்கு கடைசி வெள்ளிக்கிழமை, ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம், வெள்ளிக்கிழமை நார்மலாக உள்ள வெள்ளிக்கிழமை வேறு, அதனால நாளைக்கு ஓகேவா? சனிக்கிழமை அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால் பிரதோஷம். பிரதோஷம் மாதம் மாதம் தானே, மாதத்தில் ரெண்டு வாட்டி வருது, பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி. அதில் என்ன விசேஷம்னா இது சனிக்கிழமை வர சனி பிரதோஷம், ஓகேவா? சனி பிரதோஷம் வந்து எப்போயாவது ஒரு வாட்டி தான் அமையும். அந்த மாதிரி நேரத்தில் போயிட்டு நம்ம சிவனை வழிபட்டோம்னா ரொம்ப நல்லது. நந்திசாமிக்கு பால் வாங்கி கொடுங்க, ஓகேவா? பால், அருகம்புல், எலுமிச்சம்பழம் அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். வெண்ணெய், பன்னீர் அதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்து சனிக்கிழமை அன்னைக்கு அந்த விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் சாப்பிட்லாமே, ஞாயிற்றுக்கிழமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆவணி ஞாயிற்றுக்கிழமை மொதல் வாரம், சரியா? நம்ம நாலு வாரம் அஞ்சு வாரம் வரும், அதில் விரதம் இருக்க முடிஞ்சால் இருக்கலாம். இல்லாட்டி மொதல் வாரமும் கடைசி வாரம் மட்டுமாவது நான்வெஜ்ஜை ஒதுக்கி வச்சுட்டு சாம்பார் சோறு திங்கலாம், ஓகேவா? அப்போ திங்கக்கிழமை என்ன அப்படின்னா திங்கக்கிழமை எல்லாரும் ஆஃபீஸ் போயிடுவாங்க. ஆனால் பசங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க, காலேஜ் ஸ்கூல்லாம் லீவில் அவங்களாம் இருப்பாங்க, நான்வெஜ் சமைக்கலாம். அன்னைக்கு வந்து ஆவணி அவிட்டம் இந்த பூணெல்லாம் போடுவாங்கள்ல, அவங்களுக்கு விசேஷம் அன்னைக்கு, ஓகேவா? அதனால ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க, ஓகே. இதில் என்னன்னு கேட்டால் இன்றைக்கி மட்டும்தான் அப்போ நான்வெஜ்ஜு சாப்பிட்லாம். இதுலையே நீங்கள் பாருங்கள், நாலு நாளைக்கு நான்வெஜ்ஜு சாப்பிட முடியாது, சரியா? சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம், விரதம் இருக்காதவங்க சாப்பிட்லாம், ஓகேவா? அது கண்டிஷன் கிடையாது. இருந்தாலும் நம்ம வீட்டில் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் தான் சாப்பிட முடியும், நாலு நாளைக்கு நான்வெஜ்ஜு கிடையாது. அதில் பையனை ஜிம்முக்கு போயிட்டு வரும்போது சிக்கனாவது மட்டனாவது வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டேன், சரின்னு சொல்லிட்டான், ஓகேவா? அப்போ காலை டிஃபன் காப்பியை போட்டு குடிச்சிட்டு சுபா என்ன செஞ்சா அப்படின்னா தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு தோலை சீவி அதிலே போட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் சாம்பார் பவுடர் எல்லாம் போட்டு நாலு விசில் விட்டு இறக்கி அந்த தண்ணியை தனியாக எடுத்து அதை ஒரு கடை கடைஞ்சி பட்டை சோம்பு போட்டு தாளித்து அந்த குருமா மாதிரி அதில் தூக்கி ஊற்றிட்டாங்க. ஊற்றிட்டு தோசை, சரியா? காலை டிஃபன் இன்றைக்கி இது தான் செய்ய போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. அதனால் அதையே வச்சு கொடுத்தலாம்னு வச்சாச்சு. பையன் ஜிம்லேருந்து வந்துட்டு குளிக்க போயிட்டான். வந்தால் அந்த தோசையை கொடுத்தலாம் ரெடி அப்படின்ட்டு இந்த பக்கம் உலையை வச்சாச்சுங்க. நமக்கு இந்த காலையில் உலையை வச்சிடணும், சமைச்சிக்கிட்டு இருக்கையிலே அதை முடிச்சிடணும். ஏன்னா தான் அவன் தான் எதாவது வாங்கிட்டு வர போகிறான்ல, அதனால் நம்ம சமையல் வேலையை முடிச்சிடலாம்னு முடிவு பண்ணியாச்சு. தோசையை சுட்டாச்சு. அவனுக்கு அந்த தக்காளி வெங்காயம் உருளைக்கிழங்குலாம் ஒன்றா வேக போட்டு கடைஞ்சேன் பாருங்கள். அது என்னப்பா உருளைக்கிழங்கு கடையல்னு பேர் வைக்கலாம் அதுக்கு, சரியா? அதுக்கு புதுசாக நம்ம வைக்கிறது தானே பேர். உருளைக்கிழங்கு கடையலும் ரெடி ஆயிடுச்சு. அதனால் தோசையை தட்டில் வச்சு உருளைக்கிழங்கு கடையில் எடுத்து ஒரு பவுலில் ஊற்றி தட்டுக்குள்ளே தோசையை வச்சு அவன்கிட்ட கொடுத்தா அவன் சாப்பிட்ருவான். அவனுக்கு தேவை மூணே மூணு தோசை. அதுக்கப்புறம் நம்மளுக்கு மூணு தோசையை ரெண்டு தோசையை எடுத்து ஊற்றிக்கலாம்னு வச்சுங்க. இருக்கிற மாவில் மாவை எப்போவுமே ஒன்றா போட்டு குழப்பாம கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நம்மளுக்கு தேவைக்கேற்ப எடுத்துக்கிட்டு ஃப்ரிட்ஜில் உடனே உடனே வச்சுட்டா மாவு சீக்கிரம் புளிச்சு போகாது. ஒருத்தன் அப்படியே எடுத்து வச்சு அதிலே கரண்டியை போட்டு ஊற்றி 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 அப்புறம் அந்த மாவு கீழே அவ்வளோ நேரம் வெளியிலே கிடக்கும். மதியானம் லஞ்சு முடிகிற வரைக்கும் கூட மாவு ஃப்ரிட்ஜுக்குள்ளே போகாது. அப்போ அது முறை தள்ளி நுரைச்சிக்கிட்டு தானே இருக்கும். அதை கையோட வேலையை முடிச்சு உள்ள தூக்கி போட்ட வேண்டியது தானேங்க. பையனுக்கு தோசையை கொடுத்து வச்சாச்சு. நானும் ரெண்டு தோசையை ஊற்றி சாப்பிட்டாச்சு. பையன் தான் வாங்கிட்டு போங்க அப்படின்னா என்னென்னு கேட்டால் சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டான். என்னடி வாங்கிட்டு வந்துட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டே அப்படிங்கிறேன். ஆமாம் அப்படின்னா அதில் மஞ்சத்தூளை போட்டு கல் உப்பை போட்டு கழுவி அவங்கள வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம வழக்கம் போல் எப்போதும் பச்சையாகவே அதில் போடுவோம். தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தழை காஞ்ச மிளகா எண்ணெய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் போடுற சிக்கன் மசாலா எல்லாமே போட்டு அப்படியே பெசரி அந்த வாணலிலே எல்லாம் ரெடி பண்ணி அப்படியே தூக்கி வச்சு அடுப்பை பற்ற வச்சுருவாங்க. நான் எப்போதுமே இப்படி தான், உடனே தண்ணி ஊற்றக்கூடாது. பெசரி அப்படியே தூக்கி வச்சு சிம்லேயே வச்சிட்டோம்னா அவங்க தண்ணி விடுவாங்க. போதுமான அளவு சிக்கனுக்கு வந்து அவங்க தண்ணி விடுவாங்க. பத்தாட்டி லைட்டாக தொளிச்சிக்கலாம். ஏன்னா சிக்கன்லாம் ரொம்ப நேரம் மட்டன் மாதிரிலாம் வேக வைக்கக்கூடாது. அது வந்து அந்த டேஸ்ட்டு போயிடும். ஒரு ஒரு முக்கால் அப்போ தான் வந்திருந்தால் தான் சிக்கன் நல்லாயிருக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி சல்லுன்னு ஆகிடும். சரியா? இப்போ வந்து எல்லாம் பிசைஞ்சு வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டு அவங்க பாட்டுக்கு வச்சுட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் தக்காளி இப்போ துவரம்பருப்பு நாலு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி பூண்டு மஞ்சத்தூள் போட்டு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் நாலு விசில் விட்டாங்க. அவங்க வந்து குக்கரில் விசில் விட்டு இறக்கியாச்சு. இறக்கி தண்ணியை வந்து வடித்து வச்சுட்டு அந்த தக்காளியை மட்டும் கடைஞ்சிட்டு நாலு முருங்கைக்காய் ரெண்டு வெங்காயத்தையும் போட்டு பட்டை சோம்பு போட்டு தாளித்து ஊற்றினா சூப்பு. இது பேர் தக்காளி சூப்பா முருங்கைக்காய் சூப்பா பருப்பு சூப்பான்னு கிடையாது. வெறும் சூப்பாக தக்காளியை கடைஞ்சி வைக்கிறதுக்கு நாலு பருப்பு அதில் வேக போட்டு கடைஞ்சி பட்டை சோம்பு போட்டு தாளித்து ஊற்றினா சூப்பராக இருக்கும். சூப்புக்கும் அந்த சிக்கனுக்கும் அருமையாக இருக்குங்க. அவங்களே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இவங்க சிம்லேயே பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்ருக்குறாங்க பாருங்கள். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், இந்த வேலையெல்லாம் அப்படியே ரெடி பண்ணி வச்சுட்டு இவங்க வந்துக்கிட்டு இருக்கிற சிம்லேயே நல்லா செவந்து வரட்டும்னு நான் போய் குளிக்க போகிறேன். ஓகேவா? அதுக்குள்ளே உங்கள்கிட்ட செஞ்சு அதை காமிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றுதுங்க. ஆடியே முடிஞ்சு ஆவணியும் பிறக்க போகுதுன்னு ரெண்டு மூணு நாளையில். ஐயோ தாங்க முடியல, வேர்த்து ஆறா ஓடுது. இந்த மாதிரிலாம் எனக்கு சித்திரை வைகாசியில் கூட வேர்த்தது இல்லைங்க. எப்பா ஏன்ப்பா இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சூரிய பகவானே இப்படி கொளுத்துறியேங்கிற மாதிரி இருக்குது. ஒரு வழியாக போய் நான் குளிச்சு முளே வச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன்.
குளிச்சுட்டு வந்துட்டு இங்கே பாருங்கள், பையனுக்கு வந்து காஃபி வேணுமா டீ வேணுமாண்ணா, காஃபி டீ தான் வேணாம்னு சொல்லிட்டால லெமன் டீ கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டான். கொஞ்சம் காப்பி தூள், சுடு தண்ணி, நாட்டு சர்க்கரையை போட்டு, தேன் இருந்தால் ஊற்றிக்கலாம், தேன் இல்லாதனால நாட்டு சர்க்கரை போட்டு அரை லெமனை புழிஞ்சு அவனுக்கு வந்து லெமன் டீ கொடுத்தாச்சு. நமக்கு வந்து எப்போதும் போல் வழக்கம் போல் காஃபி டீ. ஒரு ஆளுக்கு எதுக்கு டீயை போட்டுக்கணும், நான் காஃபியே போட்டேன். இந்த பக்கம் சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. சிக்கனை வலிச்சுன்னு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த சிக்கன் வச்ச மசாலா பாத்திரம் இருக்குது பாருங்கள், அதில் கொஞ்சம் சாதத்தை போட்டு அப்படியே கிளறி ஒரு ஸ்பூனை போட்டு என் பையன்கிட்ட கொடுத்தா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கப்ப டிவி பார்க்குறப்ப நம்ம கொண்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுத்தோம்னா அவங்க கேட்க மாட்டாங்க. நம்மளே கொண்டு போய் கொடுத்தோம்னா அதுதாங்க தாய். பசிக்குதுன்னு அந்த பிள்ளைங்க வந்து அம்மா கிட்ட கேட்குற அளவுக்கு நம்ம நடந்துக்க மாட்டோம். ஓகேவா? அப்படியே மீறி நம்ம மறந்து வேலையாக இருந்தாலும் வந்து கேட்டுச்சுங்கன்னா உடனே கொடுத்துருவோம். தாய்க்கு நிகர் தாயே தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டு போய் கொடுத்துடலாம் பசங்கிட்ட. கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்ருக்கேன், ஏதோ ஒரு படம் பார்த்துட்ருக்கான், என்ன படம்னு தெரியல, பார்த்துட்டு இருக்கட்டும். நம்ம கொண்டு இதை கொடுத்துடலாம். நம்மளுக்கு வேலை முடிஞ்சிச்சு. இப்போ எனக்கு அந்த காப்பியை குடிச்சிட்டு அடுத்து என்ன வேலை இருக்குன்னா பாத்திரம் கழுவணும். மாடியிலேருந்து துணி அள்ளிட்டு வந்து ஒரு பக்கெட்டு நிறையா வச்சுருக்கேங்க. துணியை பூரா மடித்து வைக்கணும். ஓகேவா? பா அந்த காஃபியை குடிச்சிட்டு பாட்டு செமையாக அந்த பக்கம் அடடடா. நான் வந்து நல்ல டிவியை சவுண்டில் வச்சுருக்கேன், பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு. அவங்க போயிட்டு காஃபியை குடிச்சிட்டு துணியை மடித்து வச்சுட்டு ஜாமானை விளக்கிட்டு சாப்பிட்டு அதோட ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலம் படத்துக்கு போவோன்னு பையன் சொல்லியிருக்கான். இன்றைக்கி லீவுன்னு என்ன படம்னு தெரியலை, புது படம் ரெண்டு மூணு இருக்குது. ஓகேவா? என்ன படம் பார்க்குறோன்னு அப்புறம் பார்க்கலாம். இப்போ டிவியில் ஓடுற.